தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து வட மாநிலமான மத்திய பிரதேசத்தில் பயன்படுத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தால் தற்போது தமிழகத்திலிருந்து மருத்துவத்துறை பின்வாங்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக மாநில அரசு சரியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்தது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சிகள் சட்டசபையில் இது தொடர்பான கேள்விகளை முன்வைத்தனர். ஆனால் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் ma subramaniyan சட்டசபையில் பேசும்போது எந்த இடத்திலும் இருமல் மருந்து தொடர்பாக அனுதாபமாக பேசவில்லை. ஒரு மன உளைச்சல் கூட இல்லாமல் பேசியது மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு எடுத்த நடவடிக்கையை கூட மாநில அரசு எடுத்தது போல இதிலும் அரசு விளம்பரம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. துறையைச் சேர்ந்த ma subramaniyan கூட மத்திய பிரதேச மாநில குழந்தைகள் உயிரிழந்ததால் மௌனம் காக்கிறாரா? தமிழ் குழந்தைகள் அல்லாததாலா? அல்லது வடக்கு தெற்கு பிரிவினை உணர்வில்தான் அரசு செயல்படுகிறதா? மேலும் தமிழகத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த மருந்தால் உயிரிழப்பு நிகழ்ந்தது. ஆனால் தன் துறையின் தவறை ஏற்றுக்கொள்ளாமல் அமைச்சர் உடனே குற்றத்தை மத்திய அரசின் மீது திருப்பினார். அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பொறுப்பு உணர்வு இல்லை, முழுக்க முழுக்க விரல் காட்டும் அரசியலாக உள்ளது. இதற்கு உதாரணமாக கோல்ட்ரிஃப் பார்மா எனும் நிறுவனம் பல பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியது. அதிலும் குறிப்பாக பரிசோதனை என்பது இல்லாமல் குழந்தைகளுக்கு சென்றன. தமிழக மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் ஆய்வு, கண்காணிப்பு, தரச்சோதனை என அனைத்திலும் தோல்வியடைந்தனர். இப்படி எல்லா விதத்திலும் தோல்வியடைந்த அமைச்சர் இது எங்கள் தவறு அல்ல என அழுத்தமாக கூறுகிறார். இது அரசின் தவறு என்பதை ஏற்றுக்கொள்ளாமல் பொறுப்பை விட அகங்காரத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. குழந்தைகள் மரணமடைந்த போதும் மௌனமாக இருப்பது அரசின் தோல்வியாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஒரு குழந்தைகள் மரணம் என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் முறையாக பராமரித்தால் மரணத்தை தடுத்திருக்கலாம். இந்த அலட்சியத்திற்கு முக்கிய காரணமே திமுக அரசு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்கெடுத்துள்ளது. அரசு தன் தவறுகளை ஒப்புக்கொள்ள தயங்கினால் சமூக நீதி பேச தகுதியை இழக்கிறது. இந்த இருபத்தி ஓரு குழந்தைகள் உயிரிழப்பு திமுக அரசின் அழிக்க முடியாத கரையாகவே பார்க்கப்படுகிறது.